லட்டி சாமி, மாடி சூப்பரா இருக்கு பத்தியா? ஆமாட்டி சூப்பரா இருக்குது. ஆனா நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தானாட்டி இருக்கோம். கொஞ்ச நாள் இப்படி இருக்கும் டி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளா வர ஆரம்பிச்சிருவாவ. ரெனிஸ் எப்படினாலும் வருவான் டி, கலாத்தை எப்படியாவது அனுப்பி விட்டுருவாவ.
லெட்டியலா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவே மேலே வந்தியட்டி?
எக்கா எங்க இருக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கோம்க்கா, இருங்க.
லட்டி, இவ்வளோ இடம் கிடக்கு உங்களுக்கு எங்கே இருக்கணும்னாட்டி தெரியல, இருங்கட்டி அதில்.
இருக்கும் இருக்கும். லட்டி இருட்டி, இதையும் போய் அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துருவா வட்டி.
லட்டி சீக்கிரம் புக் எடுத்து படிங்க. சாமி, நீ உங்கள் அம்மா சொன்ன அது என்னது சீன்ஸா, அதை முதல்ல படிட்டி.
எக்கா எங்க அம்மா தான் அப்படி தெரியாம சொல்ல வேண்டாம், நீங்களும் ஏங்கா அப்படி சொல்றிய?
லட்டி, உங்கள் அம்மா தானே அப்படி சொன்னாவ சீன்ஸ்னு, அப்படின்னு என்னது பிள்ளை?
சயின்ஸை தான் அவிய சொல்ல தெரியாம சீன்ஸ்ன்னு சொல்லாவ. அவிய தான் அப்படி சொல்லுங்க அவன்னா நீங்க என்னத்தை படிச்சிருக்கிறிய? லட்டி, இவ நமக்கு என்ன தட்டி டியூஷன்ல சொல்லி தர போறாளோ, இவள்கிட்ட போய் விட்டுருக்காவ பாரு.
லட்டி, ரெண்டு பேரும் சத்தமாக படிக்கணும், புரியுவா? சத்தம் போட்டு படிச்சுட்டு இருக்கணும்.
காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் யாது? காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் யாது? ஊசி. தங்குதடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதும் டேஸ் திசையில் நிற்கும். தங்குதடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே டேஸ் திசையில்தான் நிற்கும். வடக்கு தெற்காக நிற்கும்.
லட்டி, நீ அந்த சீன்ஸ் தானே படிக்கா, புறம் உங்கள் அம்மா என்னட்ட வந்து கேப்பா லட்டி அதை படிச்சாளான்னு.
எக்கா அது சயின்ஸ்ன்னு சொல்ல தானே செஞ்சா, இப்போ நான் சயின்ஸ் தானே படிச்சிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி சரிம்மா, என்ன அடிச்சு எடுத்து போட்டுறாதீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமா, இவளை அடிச்சு வேற போடணும். நெட்டச்சி என்னத்த சொல்லதுக்கு, இப்பதான் சொல்லியிருக்கேன் சயின்ஸ்ன்னு, திரும்பியும் சீன்ஸ் சீன்ஸுங்க. இவ ஒரு சீன்காரி தான். நெட்டி, அம்மா இவள்கிட்ட போய் நம்மளை டியூஷனுக்கு விட்டுருக்காவ பார்ட்டி. கடவுளே.
சரி சரி படிங்க படிங்க, சத்தம் போட்டு படிங்க.
இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? இலக்கணம் எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என ஐந்து வகைப்படும். எம்மை தமிழை என்ன இழு இழுன்னு இழுக்காட்டி அப்படி அடி சொல்லுவாங்க. லேட்டி, நீ எனக்கு தமிழை பார்க்காம நீ உனக்கு சீன்ஸை படிச்சா போதும்னா பாட்டியாண்டால. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இலக்கணம் எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். லின்சி அக்கா நான் படிச்சிட்டேன், இதை கேட்பியலா?
சொல்லு. இலக்கணம் எத்தனை வகைப்படும், அவை யாவை?
இலக்கணம் ஐந்து வகைப்படும். அவை எழுத்து இலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம்.
என்ன படி, அடுத்த கொஸ்டின் படி.
சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அவை உயிர்மை, ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்பனவாகும்.
ஏக்கா, உங்கள் வீட்டு மாடியில் தான் டியூஷன் நடக்குன்னு சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வரணுமோ? மொத நாளே இப்படி பண்ணுறிய.
லே, நான் கலாக்காட்ட சொல்ல தானே செஞ்சேன். ஏக்கா மாடியில் வச்சு டியூஷன் எடுப்போம்னு சொல்ல தானே செஞ்சேன். அவைய சொல்லலையோ?
அவைய ஒன்றும் என்கிட்ட சொல்லலை. சொன்னா ஏன் நான் இவ்வளோத்துக்கு பிந்தி வாரேன்?
சரி போய் இரு.
A plus B the whole square equal to A square plus two A B plus B square. A plus B the whole square equal to A square plus two A B plus B square. A plus B the whole square equal to A square plus two A B plus B square.
லே, நீ மேக்ஸா படிக்கா?
ஆமாட்டி, அனீஸு சொன்னான் நாளைக்கு ஃபார்முலா எல்லாம் படிச்சுட்டு வரணும்னு சொல்லியிருக்காவன்னு, அதனால தான்.
பிள்ளைங்களா படிச்சுட்டே இருங்க, அஞ்சு நிமிஷத்தில் வரேன்.
லே, நிறைய வேற டியூஷனுக்கு கூட்டிகிட்டு வரல, ஜாலியாக இருக்கும் அப்போ.
ஆமாட்டி, அப்போ தான் சண்டை போடுறதுக்கு உனக்கு ஆள் கிடைக்கும். நல்ல ஆள் தான் நீ.
லே, நீ சரியான ஆள் தான் என்ன? நீ நான் அன்னைக்கு முழங்கால் நின்னேன்னு சொல்லி நீ எங்கள் அம்மாட்ட எதுக்குல சொல்லி கொடுத்தா? உங்கள் கிளாஸ் பையலுகளுக்கு வேற வேலை கிடையாதோ? எப்போ என்ன பார்த்துட்டு இருக்கேன்னா வேலையில அவள் உனக்கு?
நீ மட்டும் அன்னைக்கு நான் அங்கே விளையாட வந்ததை சொல்லி கொடுத்துருக்கால, நீ சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காலாட்டி. நீ லட்சுமி அத்தை எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லியிருக்காவ தெரியுமா உனக்கு?
லே, அது தெரியாம வாய்த்தவர் உளறிட்டேம்ல, நான் தாம்ல உளறனே. ஆனால் எங்கள் அம்மாட்ட நான் பிறகு சமாளிச்சிட்டேனே. அதையும் தாண்டி அவைய வந்து சொல்லியிருக்காவன்னாக்கி அது நீ இல்லைன்னு சொல்லணும்.
இல்லைன்னு சொல்லி தான் நான் தப்பிச்சிருக்கேன். ஆமான்னு சொன்ன எங்கள் அப்பாயை பற்றி உனக்கு தெரியும்ல? ஆ, நம்ம தெருவில் பா கேட்டுப்பாரு, செந்தில்னா எப்படி பயப்படுவாவன்னு.
இல்லை, அது தெரியும்ல. ஆனால் நாங்கள் நீ தெரியாம தான் இது பண்ணோம். ஆனால் நீ தெரிஞ்சுக்கிட்டே சொல்லி கொடுத்துருக்கால நீ கள்ள பயல.
ஏன் லட்சுமி அத்தை நல்லா யாசனாவளோட்டி.
இல்லை, அதெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ ஸ்கூல் டேக்கு டான்ஸுக்கெல்லாம் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காவல. எல்லாம் ஒன்னாலதாம்ல.
ஏன் வருஷம் வருஷம் சேரதானே செய்வா, ஒரு வருஷம் சேராட்டா ஒன்றும் குறைஞ்சிட மாட்டா.
ஆமாம், இவன்கிட்ட கேட்டுட்டு போல அந்த இடத்துல. இல்லை, படிப்போம்ல லின்சி அண்ணா வாரா.
ஆமாட்டி படிப்போம், நல்லா வத்தி வச்சிருவா. இவளை பற்றி தெரியும்ல உங்களுக்கு? A plus B the whole square equal to A square plus two A B plus B square.
காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் யாவை? காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் யாது?
A square plus two A B plus B square.
உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்பனவாகும்.
A square plus two A B plus B square. A plus B the whole square equal to A square plus two A B plus B square.
பரவாயில்லையே, பிள்ளைகள் படிச்சுட்டு தான் இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ கொஞ்சம் வீட்டில் போய் வேலையை பார்த்துட்டு வருவோம். படிச்சுட்டு தானே இருக்குது பிள்ளைகள்.
நம்ம படிச்சுட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு நெட்டி, நம்ம இப்படி பண்றது தெரிஞ்சுட்டு அவ்வளவுதான்.